Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்காக முழு நேர அரசியலில் களமிறங்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து பங்கேற்றுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் ஸ்டாலினோட அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி வந்து அந்த கரூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்க முரசொலி நிர்வாக மேலாண்மை இயக்குநரான உதயநிதி ஸ்டாலினை வந்து அவர் வந்து அழைச்சிருந்தாரு. அவர் வந்து இரத்த தான முகாம், கிரிக்கெட் போட்டி, மாரத்தான் போட்டி, ரேக்லா ரேஸ் மற்றும் மேலும் முப்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வந்து திறந்து வச்சாரு. அது மட்டும் இல்லாம மாலை ஒரு பள்ளி மைதானத்துல இருபதாயிரம் பேர் திரண்டு இருந்த கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து எழுச்சி உரையாற்றினாரு. அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, செந்தில் பாலாஜியோட இந்த உழைப்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து பிரமிப்பா இருக்கு. அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, அரவக்குறிச்சிக்கான இடைத்தேர்தலில் நீங்க எந்த ஒரு வேட்பாளரை நிப்பாட்டினாலும் நான் வந்து அவரை அமோகமா வெற்றி பெற வைக்கிறேன் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவரோட வெற்றி விழாவுக்கு வந்து கண்டிப்பா என்ன அழைக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இவர் மாதிரி எல்லா மாவட்ட பொறுப்பாளருமே உழைச்சாங்க அப்படின்னா திமுக வந்து இந்த நாற்பது தொகுதியிலுமே கண்டிப்பா ஒரு அமோகமான வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செந்தில் பாலாஜி மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேரும் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சிகள்ல உள்ள போட்டோ எல்லாமே வலைதளங்கள்ல ரொம்பவே ட்ரெண்டிங்கா வளம் வந்துகிட்டு இருக்கு. இந்த போட்டோக்களை பார்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து செந்தில் பாலாஜியை எங்க கழகத்துல இருந்த வரைக்கும் ரொம்பவே மரியாதையா வச்சிருந்தோம். ஆனா அவர் திமுகவுல போனதுக்கு அப்புறம் அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எடுபடியா மாறிட்டாரு. அவர் வந்து ஒழுங்கா எங்க கழகத்துல இருந்தா இன்னும் நாங்க அவரை கௌரவமா வச்சிருப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல், ஆண்டிப்பட்டி போன்ற பகுதிகளில் நடந்த கிராம சபை கூட்டத்துல வந்து அடிக்கடி வந்து கலந்துகிட்டாரு. அதுல வந்து அவர் கிராம மக்களோட குறைகளை வந்து மனுக்களா எழுதி வாங்கிக்கிட்டாரு. அதே போல கோவையில் சிங்கநல்லூர் பகுதியின் திமுக எம்எல்ஏ ஆன கார்த்திக் வந்து தான் அமைத்த ஒரு நூலகத்தை திறந்து வைப்பதற்காக உதயநிதி ஸ்டாலினை வந்து அழைச்சிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலினும் போய் அந்த நூலகத்தை வந்து திறந்து வைத்தாரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த நூலகத்துக்குள்ள டாக்டர் கலைஞர், பேராசிரியர் கா அன்பழகன், மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இவங்களோட புகைப்படங்கள்லாம் வந்து மாற்றி இருந்துச்சு. இந்த புகைப்படத்தை ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்ட சமூக வலைதளவாசி ஒருவர் என்ன பதிவிட்டிருந்தார் அப்படின்னா, திமுக கழகத்துல உதயநிதி ஸ்டாலின் என்ன பொறுப்புல பதவி வகிக்கிறாரு, அவரோட போட்டோவை எதுக்கு நீங்க இந்த நூலகத்துல மாட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதற்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமா உதயநிதி ஸ்டாலின் என்ன பதிலளிச்சிருந்தார் அப்படின்னா, என்னோட புகைப்படம் நேற்றே அங்கிருந்து அகற்றப்பட்டு விட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. உதயநிதி ஸ்டாலினோட இந்த பதில சற்றும் எதிர்பாராத அந்த நபர் வந்து ஒரு பெரிய பல்பு வாங்கிட்டாரு அப்படின்னு வந்து எல்லாமே வந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலினோட இந்த பதிலுக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.